மன அழுத்தம் தான் நோய்களுக்கு காரணம் அப்படின்னா, இன்றைக்கி மன அழுத்தம் அதிகமாகிடுச்சு. ஒரு கடந்த காலங்களில் வந்து யாரும் இன்னொரு கீழெல்லாம் வேலை பார்க்க மாட்டாங்க. ஒரு கிராமம் கிராமமாக மக்கள் வாழ்ந்தாங்க கடந்த காலங்களில். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நகரங்கள் ஏதோ 1 2 இருக்கும். ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்கள், 200 வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்கள், இன்னொருத்தர் கீழே இருந்து வேலை பார்க்குறது ரொம்ப குறைவாக இருந்தது. பெரும்பாலும் இன்னொருத்தர் கீழே ஒரு தொழிற்சாலையில் போய் இன்றைக்கி வேலை பார்க்குறோம், இன்னொருத்தர் நம்மளை வேலை வாங்குறாங்க. அப்போ நம்ம வந்து ஒரு காலையில் 8 மணி 9 மணிக்கு வேலைக்கு போகிறோம், சாயந்தரம் 6 மணி வரைக்கும் வேலை பார்க்குறோம், 5 மணி வரைக்கும் வேலை பார்க்குறோம். இடையில படுத்து தூங்கவே முடியாது. மற்றவங்களுக்கு பயந்துக்கிட்டே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்க திட்டுவாங்க, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வேலை. ஆனால் இது கடந்த காலங்களில் கிடையாது. இன்றைக்கி பார்த்தா யாராவது ஒருத்தர் நீ எங்கே வேலை பார்க்குற, நான் அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறேன், நான் இந்த கம்பெனியில் வேலை பார்க்குறேன், என் ஆஃபீஸ் இங்கே இருக்குது, யாருக்கு கீழே இருந்துக்கிட்டு நம்ம வேலை பார்க்குற நடைமுறை, அந்த நடைமுறைக்குள்ளே பெரும்பாலான மக்கள் இருக்காங்க. ஆனால் இது கடந்த காலத்தில் கிடையாது. எல்லோரும் விவசாயம் தான் பார்த்தாங்க, பெரும்பாலும் விவசாயம் தான் பார்த்தாங்க. இப்போ ஒரு மண் வேலை, இப்போ ஒரு ஆசை தச்சு தொழில், கதவு ஜன்னல் செய்கிற தச்சு, எப்போ அவருக்கு வேலை இருக்காது. வேலை இல்லை, அந்த வீட்டில் வேலை, இந்த வீட்டில் வேலை அப்படின்ற மாதிரி, இப்போ எனக்கு வேலை இல்லை, விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. தூங்கணும்னு நினச்சா தூங்கும். மற்றவங்களுக்கு பயந்து வேலை செய்கிறது கடந்த காலங்களில் இல்லை. நான் தூங்கணும்னு நினச்சா தூங்கலாம். மற்றவங்க பெரும்பாலும் விவசாயம் பார்த்தாங்க. ஏன்னா தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன். அப்புறம் சாயந்தரமே வேலை முடிஞ்சிடும். கடந்த காலங்களில் மின் விளக்குகள்லாம் கிடையாது. அப்போ இரவு வேலை பார்க்குற அந்த நடைமுறையெல்லாம் இப்போ கிடையாது, இப்போ தானே வந்துருச்சு. அப்போ சாயந்தரமாக வேலை முடித்து வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போய் குழந்தை கூட இருந்துட்டு சாப்பிட்டு ஒரு 7 மணிக்கு நான் தூங்கியே ஆகணும். அப்போ 4 மணிக்கே வேலை முடிச்சாகணும். அப்புறம் நான் யாரு கீழேருந்து வேலை பார்க்க மாட்டேன். அப்போ நான் எனக்கு பயம், எனக்கு தூக்கம் வந்தால் நான் தூங்குவேன். ஒரு திறந்த வழியில் வேலை பார்க்குறது, இது கடந்த காலங்களில் உள்ள நடைமுறை. இந்த அலுவலகத்துக்குள்ளே வேலை பார்க்குறதுலாம் இப்போ தான். அப்போ கடந்த காலங்களில் பெரும்பாலும் திறந்த வழியில் வேலை பார்க்குறாங்க. இன்னொருத்தர் கீழே பெரும்பாலும் வேலை பார்க்கல. இன்னொருத்தர் திட்டி, அது மாதிரி கடினமான வேலைகள் கடந்த காலங்களில் கிடையாது. கடந்த காலங்களில் எளிதான வேலைகளாக தான் இருந்தது. ரொம்ப கடினமான வேலைகள் எதுவுமே கிடையாது. ரொம்ப ஈஸியான வேலை அப்படிங்கிறது தான் இருந்தது. இன்னொருத்தர் கீழே எல்லாம் விவசாயம் தான் பெரும்பான்மையான வேலையாக இருந்தது. அதனால் கடந்த காலங்களில் மன அழுத்தம் என்பது இல்லை. சுதந்திரமாக இருந்தாங்க. தூங்கணும்னு நினச்சா தூங்குனாங்க, சாப்பிடணும், யார்கிட்டையும் போய் பர்மிஷன் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, யார்கிட்டையும் போய் லீவு கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. வேலை என்னாலுமே இருக்காது. மழை இல்லைங்க, நல்லா மழை, விவசாயம் பார்த்தா கூட நல்ல மழை, அதனால் நான் எதுவும் தண்ணி பாய்க்கணுங்கிற அவசியம் இல்லை, வயல்வெளிக்கே போகணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி லீவு நிறைய கிடைக்கும். விருப்பப்பட்டால் லீவு எடுத்துக்கலாம், போகணும் அப்படிங்கிறது இன்னொருத்தர்கிட்ட போய் பர்மிஷன் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரியான நடைமுறை கடந்த காலத்தில் இருந்ததுனால மன அழுத்தம் குறைவாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தா நம்ம பயந்து பயந்து வேலைக்கு போகிறோம். ஒரு 5 நிமிஷம் லேட் ஆச்சுன்னா சம்பளத்தில் பிடிக்கிறாங்க. இந்த மாதிரி 8 மணி நேரம் வேலை பார்க்க வேண்டியிருக்கு. இடையில நான் படுக்கவே கூடாது, தூக்கம் வந்தால் கூட தூங்கக்கூடாது. சாப்பிட்றது கூட அவங்க சொல்கிற நேரத்தில், மத்தியானம் லஞ்சு டைம் அவங்க சொல்கிற நேரத்தில் தான் நான் சாப்பிட்ணும். இப்படி ஏகப்பட்ட ஒரு அடக்குமுறை, ஒரு அடிமைத்தனம். இது மன அழுத்தத்துக்கு காரணமாக இருக்குது. இதுக்கிடையில் அவங்க திட்டுறாங்க. கடினமான வேலைகளை வேறு நம்ம செய்கிறோம். இன்றைக்கி செய்கிற வேலைகள் எல்லாம் கடினமாக இருக்குது.
இன்றைக்கி செய்கிற வேலை. ஆனால் ஒரு 100-200 வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வேலையும் பெரும்பாலும் ஈஸியாக இருந்தது. கஷ்டமான வேலைகளே அப்போ கிடையாது. இப்படி இதனால் தான் மன அழுத்தம் ஏற்படுவதற்கு இன்றைக்கி இருக்கிற அந்த வாழ்க்கை முறை மாற்றம், நாம் செய்கிற தொழில் செய்கிற அந்த முறை, இது வந்து ஒரு காரணமாக இருக்குது மன அழுத்தத்திற்கு. மன அழுத்தம் நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது.